வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அருணுக்கு ஆப்பு வைக்கும் தீபக், யார் உள்ளே யார் வெளியே? அதே போல பவித்ரா வெளியேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அது எதனால் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எவிக்ஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து இந்த வாரம் வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான காரணங்கள் என்ன? ஒரு விஷயம் தாங்க, முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அவங்களோட பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த இன்னைக்கோட இந்த சாராம்சம். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அருணுக்கு ஆப்பு வைத்த தீபக், ஏன்னா அருணோட ஓட்டை வந்து இப்ப கிட்டத்தட்ட அவர் மேல போறாரு, அருண் கீழே வர்றாரு திரும்ப. ஸோ இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. பட் இதோட இதோட காலகட்டம் என்ன அப்படின்னா, அருணுக்கு பதிலாக தீபக் அனுப்ப மாட்டாங்க, தீபக்கு பதிலாக தான் அருண் அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. விஷால் கொஞ்சம் மேலே போயிட்டு சேஃப் ஜோன் போயிட்ட மாதிரி தெரியுது. இப்போ அருண் வந்து அஃபீஷியலையும் லாஸ்ட்ல இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? அஃபீஷியல் ஓட்டை பார்த்துடலாமா? அஃபீஷியல் ஓட்டில் வந்து லாஸ்ட்ல இருக்காரு. ஆமா, முத்துக்குமரன் சௌந்தர்யா வந்து ஃபர்ஸ்ட், முத்துக்குமரன் செகண்டு, தீபக் மூணு, ஜாக்குலின் நாலு, ஐந்து விஷால், ஆறு பவித்ரா, ஏழு அருண், ஏழாவது இடத்துல அருண் இருக்காரு. ஸோ அருண் வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்போ குறிப்பா இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். ஆஹ் இன்று மாலை வந்து முத்துக்குமரன் மீண்டும் முதலிடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னா ஒரு செய்தி வருது. அதை நம்ம கண்டிப்பா நாளைக்கு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும். ஓட்டிங் ஓட்டிங் ஸ்டேட்டஸ் கிடைச்சிரும். கண்டிப்பா அப்ப நம்ம பேசுவோம். அஃபிஷியல் ஓட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லியாச்சு. அன்அஃபிஷியல் ஓட்டில் பவித்ரா எட்டு புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ்ல நாற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. தீபக் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று பர்சன்டேஜ் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு ஓட்டு வாங்கி ஆறாவது இடத்துல இருக்காரு. அருண் ஒன்பது புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜ் ஐம்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு, ஐந்தாம் இடம். ஜாக்குலின் ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்டேஜ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஓட்டு, மூணா நாலாவது இடம். விஷால் பத்து புள்ளி ரெண்டு மூணு பர்சன்டேஜ் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு. சௌந்தர்யா பதினெட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் தொண்ணூத்தி நாலாயிரத்தி இரநூத்தஞ்சு ஓட்டு. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் பதினேழு புள்ளி ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணு இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் ஏறி இருக்காங்க. இது இன்னும் அதிகரிக்குமா இல்லை குறையுமா அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா முத்து இன்னும் பதி கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்காரு. பட் அது அது அந்த அளவுக்கு அவங்க ரீச் ஆவாங்களா, இந்த இந்த இது போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. பட் அவங்க ரெண்டாவது இடத்துல தக்க வச்சுக்கிட்டாங்க. பட் முதலிடம் வந்து அஃபீஷியல்ல தான் தெரியும். நாளைக்கு நம்ம சொல்லிடலாம் அதை. முத்துக்குமரன் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆயிரத்தி எழு சாரி ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளில் முதலிடத்துல இருக்காரு. ஸோ இதுதான் அஃபீஷியல் ஓட்டோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ முத்து முத்து வந்து இப்போ உள்ள போன யாருமே அடிக்கவே இல்லை. இதை கண்டிப்பா விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாரு. ஆமாங்க, முத்து தானே டாப் உங்களுக்கு இருக்கணும், ஏன் அவர் அடிக்கல அப்படிங்கிற கேள்வி விஜய் சேதுபதியே கண்டிப்பா கேட்பாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. நிச்சயமா அதுவுமே நம்ம பேசுவோம்.
சௌந்தர்யாவுடைய வாக்குகள் வந்து அபிஷியல்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் மாறி மாறி வருது. பட் தீபக் மூணாவது இடம், நாலாவது இடம் ஜாக்குலின்ங்கிறாங்க. ஜாக்குலின் மூணாவது இடத்துக்கு வர வேண்டிய ஒரு நபர் தான். பட் ஏன் வரல அப்படின்னா ஒரு ஒரு ச சின்ன சந்தேகம் இருக்கு இல்லையா, அந்த சந்தேகத்தின் அடிப்படையில தான் நான் இதை சொல்றேன். தீபக்கை விட அருண் இவங்க ஜாக்குலின் வந்து மூன்றாவது இடத்துக்கு வர தகுதியான ஒரு நபர் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு நபர் சரியா பண்றாங்களா தவறா பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வரும்போது ஜாக்குலின் சூப்பரா பண்றாங்க. தீபக் கடந்த சில வாரங்களாக ஒன்றும் பெருசா பண்ணல. ஆனா இவர் வந்து ஜாக்குலின் வந்து டெய்லி ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு விஷயம். மற்ற விஷயங்களும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்றாங்க, அதெல்லாம் வேற விஷயம். பட் சௌந்தர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கண்டென்ட் கொஞ்சம் இறங்கி அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா வின்னர் அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ வின்னருக்கு கிட்ட நெருங்கி நெருங்கி கீழே வராங்க. பட் அது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது இது இனிமேல் மாறுமா அப்படிங்கிறது தெரியாது. அதே போல அருண் வந்து ரொம்ப நல்ல பிளேயர். பட் ஆனா அவருக்கு எங்க விளையாடுறது யாரை எதிர்க்கிறது அப்படின்னு தெரியாம மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் விஷால் விஷால் வந்து ஒண்ணுமே பண்ணலைங்க. ஏதாவது பண்ணாதானே, எதுவுமே பண்ணாம வந்து உள்ள வந்து இருந்தா என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால அவருக்குமே அந்த டாப் ஃபைவ் வந்து சந்தேகமா தான் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் டாப் ஃபைவ் வந்து சௌந்தர்யா, முத்து, ஜாக்குலின், தீபக், ரயான், ஆறாவது அருணோ அல்லது விஷாலோ வரணும். பவித்ரா இந்த வாரம் தூக்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேல வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா பவித்ரா வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயரா தொண்ணூத்தி ஓராவது நாள் விசித்ரா போன வாரம் போ போவாங்க நினைக்கிறேன். தொண்ணூத்தி ஓராவது நாள் தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் சாரி நைன்டி எய்த் டே போவாங்க நைன்டி எய்த் டே போவாங்க. பட் பார்க்கலாம், it's it almost hundred days அவங்களுக்கு. ஸோ நல்ல விஷயம் தானே. பட் பவித்ராவுக்கு வந்து ஒரு சின்ன இது இருக்கு, அது ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க. அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அவங்க ஒரு நடிகையா அவ்வளோ தூரம் ரெண்டு மூணு சீரியல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் ஓப்பனாக பேசுறதுக்கு தயங்குறாங்க. அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அதை மட்டும் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா பவித்ரா வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ரவுண்டு வரலாம். பட் அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. மஞ்சரி போகும்போது நம்ம கூட ஒரு வருத்தம் இருக்கு, பவித்ராவை அமைச்சிருக்கலாமே அந்த இடத்துல அப்படின்னு. பட் பவித்ரா வந்து கேம் ஆடுறதுல மக்கள் மக்கள் மனசுல இருக்காங்க. அது ரெண்டாவது ஒரு செலிபிரிட்டி, அதனால அவங்க அப்படியே தக்க வச்சுட்டாங்க. பட் அன்ஷிதா வந்து ஒரு சீரியல் தான் பண்ணிருக்காங்க நினைக்கிறேன் தமிழ்ல. அதனால பெருசா அவங்க வரல. த தர்ஷிகாவே சூப்பரா பண்றாங்க, பட் அவங்களாலே பண்ண முடியலையே, அதுதான் நடக்குது. ஸோ ஓட்டிங் அடிப்படையில யாரெல்லாம் இருக்கா டாப் த்ரீல அப்படின்னா ஜாக்குலின், சௌந்தர்யா, முத்துக்குமரன் தான். பட் முத்துக்குமரனுக்கு வாக்குகள் அதிகரிப்பதற்கான காரணம் வந்து தமிழ் மீடியா. அந்த மீடியாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா ஒர்க் பண்றாருன்னு நினைக்கிறேன். அந்த மீடியாவோட சப்போர்ட் வந்து பிஆரா கன்வெர்ட் ஆயிருக்கு. அந்த அந்த கன்வர்ஷன் பாசிட்டிவா எல்லா நியூஸையும் அவரை பத்தி ஸ்ப்ரெட் பண்றாங்க. சௌந்தர்யாவுக்கும் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஜாக்குலினுக்கு பண்றாங்க, எல்லாருமே பண்றாங்க. தீபக் கூட வருது சில இது. அதே போல நம்ம பவித்ராவுக்கு அப்பப்போ வருது. எல்லாருக்குமே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ரொம்ப அதிகமா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அருணுக்கு தான் இருக்கு. பட் அருணால ஒன்றும் பண்ண முடியல. காரணம் அவர் பெருசா விளையாடல. எனக்கு தெரிஞ்சு கடைசி வாரம் வரைக்கும் அருணை கொண்டு போய் ஃப்ரைடே வந்து அவரை எவிக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் போகும். தீபக் வந்து கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வச்சிருவாங்க, அவரை தாண்டி அது போகாது. ஏன்னா என்ன காரணம்னா அவர் அந்த மரியாதைக்கு இவ்வளவு நாள் வந்ததுக்கு லாஸ்ட் இயர் தினேஷ் இருந்தார் இல்லையா, அந்த இடத்துல தீபக் வச்சு நாலாவது இடத்துல வச்சு அனுப்பிச்சு விடுவாங்க. ரயனுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் ஐந்தாவது இடம் தான். மூணாவது இடத்துல ஜாக்குலின் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இது கொடுப்பாங்க, கிரே கிரேஸ் கொடுப்பாங்க. ஸோ செகண்ட், அதாவது ஒரு பக்கம் முத்து, ஒரு பக்கம் சௌந்தர்யா, யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது இந்த வாரம் இந்த வருஷம் வந்து ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கும். முத்துக்குமரன் தான் ஜெயிக்க போறார், முத்துக்குமரன் தான் ஜெயிக்க போறாருன்னு சொன்னாலுமே அதுல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. காரணம், உள்ள வேற இந்த ஓல்டு கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. இப்ப அருணை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல வேற யாரும் அனுப்ப போறாங்களா, இல்ல இந்த ரெண்டு பேர் எடுக்கிறாங்களே அதுல ரெண்டு பேர் எடுத்து எட்டு பேரை ஓட்டிங்ல வச்சு அதுல புதன் வியாழன் வெள்ளின்னு ஒரு ஒரு ஒவ்வொருத்தரை ரிமூவ் பண்ண போறாங்களா, அதை எவிக்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. நான் கூட நேற்று முதல் நம்ம லைவ்ல சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும்போது அதுல ஆஹ் அருண் உள்ள இருப்பாரு, விஷால் பவித்ரா அமைச்சிட்டு இப்போ ஃபேட்மேன் அண்ட் சாச்சனா ரெண்டு பேரும் உள்ள வைப்பாங்கன்னு தோணுது எனக்கு. இப்போ மற்றவங்களாம் ஆறு பேர் இருக்காங்க, அவங்களாம் என்னாச்சு, அவங்களாம் அவ்வளவுதான் போக வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்குள்ளே ஒரு செலெக்ஷன்லாம் பண்ணாங்க இல்லையா, அதுல சாச்சனாவும் ஃபேட்மேன் தான் அதிகமான ஓட்டு வாங்கினாங்க. ஸோ ஃபேட்மேனை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூட கொண்டு போகலாம், தெரியாது மக்கள் ஓட்டு போடுவாங்களா இனிமேல் அவருக்குன்றது தெரியாது. பட் லாஸ்ட் ஒரு நேரத்துல இருந்து கூட அவங்க வெளில வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் மற்றவங்களாம் ஒவ்வொருத்தரும் அப்படியே வெளியேறிடுவாங்க. அடுத்தது வர்ற மண்டே இல்லை டியூஸ்டே வந்து திரும்பவும் அந்த பழைய கண்டஸ்டன்ஸ் இன்னும் எயிட் மோர் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருப்பாங்க. அவங்களும் ஃப்ரைடே அனுப்பிச்சு விடுவாங்க. சனி ஞாயிறு ஆஸ் யூஷுவல் ஒரு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலிஸ்டோட ஹிஸ்ட்ரி எல்லாம் போடுவாங்கல்ல, அது ஒரு நாள் போடுவாங்க. வெள்ளி சனி தேவை, அதனால் வியாழக்கிழமை அனுப்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எவிக்ஷன்லாம் எவிக்ஷன்லாம் அனுப்பிச்சு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அந்த அஞ்சு பேரோட ஹிஸ்ட்ரி தான் படிச்சுக்கிட்டே இருப்பார் பிக் பாஸ், சொல்லிக்கிட்டே இருப்பார். அது சூப்பராக இருக்கும். அது ரெண்டு நாள் பண்ணுவாங்க. சண்டே அன்னைக்கு ஆஸ் யூஷுவல் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வருவார். ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு வச்சு அனுப்பி விட்டு சூப்பராக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நடக்க போகுது. என்ன இருந்தாலும் விஜய் சேதுபதி அவரோட முதல் அந்த ஃபைனல் வீக்கு நல்லா தான் இருக்கும். பட் இந்த ஃபோர்டீன்த் வீக் என்ன மாதிரி மேனேஜ் பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த பதிமூன்றாவது வாரம் ரொம்ப சிறப்பாக போச்சு அவருக்கு. அதே போல பதினான்காவது வாரமும் இருக்கும்னு தான் நம்புறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் Soundarya will be the winner அப்படின்னு பார்த்தா நல்லா இருக்கும். பட் முத்துக்குமரன் ஒரு குரூப்பிசம் அதுன்னு தன் தன்னோட பேரை கொஞ்சம் கெடுத்துன்னு தான் இருக்காரு. பட் அந்த கன்வர்ஷன் கிடைக்குமா அப்படிங்கிறது, ஏன்னா பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க வந்து அஃபிஷியல் என்ன மாதிரி இருக்கு கவுண்ட்ஸ் அப்படிங்கிறது தெரியாது. பட் முத்துக்குமரன் தான் லீடிங்ல இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். சௌந்தர்யாவுக்கு அந்த அளவுக்கு வாக்குகள் இருக்குமான்னு தெரியல. பட் வாக்குகள் வந்தால் சந்தோஷம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா வின் பண்ணணுங்கிறது தானே. ஸோ அந்த அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு வெற்றி தோல்வி பற்றிய சந்தேகம் நமக்கு வர்ற செவ்வாய்க்கிழமை தெரிஞ்சிடும், மண்டே டியூஸ்டேல தெரிஞ்சிடும். அந்த ஓட்டிங் அனௌன்ஸ் பண்றாங்க இல்லையா அதுக்கப்புறம். ஸோ அதனால் அது சூப்பராக போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். மீண்டும் வந்து நாளைக்கு நம்ம ஓட்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. நன்றி நண்பர்களே.